Coimbatore இன எழுச்சி கூட்டம் வந்து இதுவரை நாம் தமிழர் நடத்தின கூட்டத்திலே மிகப்பெரிய கூட்டமாட்டு அது பெரிய ஒரு எழுச்சியும் வரவேற்பையும் பெறும். கோயம்புத்தூருக்கு ட்ரெயின் பஸ் டிக்கெட்டே இல்லைங்கிற அளவுக்கு ரயில்வே நிர்வாகமும் அரசு பேருந்து நிர்வாகமும் அதிசயக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இருக்குது. கோயம்புத்தூருக்கு அந்த அளவுக்கு டிக்கெட்டுகள் ஃபுல்லா இருக்குது. பாண்டேனிஸா வராங்க, தன்னெழுச்சியா வராங்க. சீமானை தவிர வேற எந்த தலைவருக்குனாலும் வண்டியில யாரு வண்டியில யாரு சாப்பாடு தான் சொல்லணும். சீமானுக்கு மட்டும்தான் ஸ்பான்டேனியஸா எங்க இருந்து வரான் எப்படி வரான்னு தெரியாம கொள்கை ரீதியா ஒரு பற்றுதலோட இன உணர்வோட வர்றான். அந்த அளவுக்கான ஒரு கூட்டம் சீமானுக்கு மட்டும்தான் இருக்குது. துணிச்சலா இருக்கக்கூடிய சீமான் பலகீனப்படுத்துவாரு, கொங்கு மண்டலத்துக்குள்ளே பலகீனப்படுத்துவாருங்கிறத நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு கொங்கு மண்டல கூட்டம் இருக்கும், இன எழுச்சி கூட்டம் இருக்கும். அதைத்தான் அண்ணாமலையே SRM விழாவில் சொன்னாரு. அண்ணன் சொன்னா ஸ்டெடியா நிற்பாரு, சிலவங்க மாதிரி சரண்டர் ஆக மாட்டாரு, மாறி மாறி பேச மாட்டாரு, பச்சோந்தித்தனம் கிடையாது, உறுதியான தெளிவான தலைவர்னு சீமான பேசுறாரு. சீமானுக்கு கொள்கையை எடப்பாடி கிட்ட இருக்கிற விழுந்த 20% வாக்காளர்களை ஏத்துக்கிறாங்க. அவங்க கொங்கு மண்டலத்துல கணிசமான பேர் இருக்காங்க. சோ அந்த வாக்குகள் பொருந்தா கூட்டணி ஆகி தனக்கு வருங்கிற எதிர்பார்ப்பு சீமானுக்கு இருக்கு. சீமானிசம், சீமான் தலைமை, போல்டான தலைமை, உறுதியான தலைமை, கருத்தை தெளிவா சொல்லக்கூடிய தலைமை, அனைத்து தேர்தல்களையும் 214 தனிச்சு போட்டக்கூடிய தலைமைங்கிறத முன்னெடுத்து அவர் பெரிய சாதனை படைக்க போறாருங்கிறதுக்கு ஒரு கட்டியம் கூறக்கூடிய நிகழ்வாக தான் கோயம்புத்தூர் மாநாடு இருக்கும். பல வதந்திகளையும் பல தவறான கருத்துக்களை கூறியவர்கள் எல்லாம் கோயம்புத்தூர் மாநாட்டுக்கு பிறகு ஐயோ நாம சீமானுக்கு பப்ளிசிட்டியை கொடுத்துட்டோம், விளம்பரத்தை கொடுத்துட்டோங்கிறத உணர்வாங்க.
Arasiyal Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்களுக்காக நம்முடன் இணைகிறார் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
தம்பி,
மே 18 naam tamilar katchi சார்பாக இன எழுச்சி மாநாடு நடக்க இருக்கு. இது 2026 தேர்தலை ஒட்டி என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது சார்?
மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஈரோடு கிழக்கு களம் தான் சீமான உயர்த்தின களம். அரசியல் விமர்சகர்கள் ஏசி ரூமில் இருக்கவங்களுக்கு அது புரியல, லெஸ் இன்ஃபார்ம்டா இருக்கிறாங்க. அவங்கள நினைச்சு பரிதாபம் தான் படணும். ஓகே, அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை பேசிட்டு இருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச களத்தை நம்ம பேசுவோம். கொங்கு மண்டலத்துல ஈரோடு கிழக்கு களத்தை எடப்பாடி பழனிசாமி கோட்டை விட்டதும் NDA கோட்டை விட்டதும் சீமான தமிழக அளவில் பெரிய லீடரா ஸ்டாலினுக்கு எதிராக உயர்த்திட்டு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஏதோ ஒரு இடைத்தேர்தல்னு எல்லாம் நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டின் திருப்புனை ஏற்படுத்த இடைத்தேர்தல். நாம் தமிழர் டெபாசிட் எடுக்கல, உண்மை. நானும் டெபாசிட் வரும்னு சொல்லலை. நாம் தமிழர் வாக்கு வங்கியை நான் ப்ரிடிக்ட் பண்ணலை. என்னோட எல்லா வீடியோ எடுத்து பாருங்க. ஆனால் தெளிவாக சொன்னேன், அங்கே எடுக்கிற வாக்கை நாம் தமிழர் தமிழ்நாடு ஃபுல்லாக எடுப்பாங்கன்னு.
இது ஈரோடு கிழக்குக்கான தேர்தல் அல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கான தேர்தல்னு சொன்னேன். அதனாலதான் இன்னைக்கு கொங்கு மண்டலத்துல கொடிசியா மைதானத்துல வந்து மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை மாநாடு மாதிரி நடத்த நாம் தமிழர் முடிவெடுத்திருக்காங்க. இன்னைக்கு வலைத்தளங்கள்ல வந்து கோயம்புத்தூருக்கு 17ஆம் தேதி ட்ரெயின் பஸ்ஸு டிக்கெட்டே இல்லைங்கிற அளவுக்கு ரயில்வே நிர்வாகமும் பேருந்து அரசு பேருந்து நிர்வாகமும் அதிசயக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இருக்குது. தனியார் பேருந்துகள்லையும் சரி, எல்லா விதத்திலும் சரி, கோயம்புத்தூருக்கு அந்த அளவுக்கு டிக்கெட்டுகள் ஃபுல்லாக இருக்குது. பாண்டேனிஸாக வராங்க, தன்னெழுச்சியாக வராங்க. சீமானை தவிர வேற எந்த தலைவருக்குனாலும் வண்டி விட்டு பூத் கமிட்டிக்கு ஆளை வண்டியில் யாரு வண்டியில் யாரு சாப்பாடு உண்டுன்னு தான் சொல்லணும். சீமானுக்கு மட்டும்தான் ஸ்பான்டேனியஸாக எங்கேருந்து வரான் எப்படி வரான்னு தெரியாமல் கொள்கை ரீதியாக ஒரு பற்றுதலோட இன உணர்வோட வர்றான். அந்த அளவுக்கான ஒரு கூட்டம் சீமானுக்கு மட்டும்தான் இருக்குது. அதுவும் இந்த கோயம்புத்தூர் கூட்டம் வந்து இன எழுச்சி கூட்டம் வந்து இதுவரை நாம் தமிழர் நடத்தின கூட்டத்திலே மிகப்பெரிய கூட்டமாட்டு அது பெரிய ஒரு எழுச்சியும் வரவேற்பையும் பெறும். 214 தொகுதியிலும் சீமான் தனிச்சு போட்டியிடுறாரு. தனிச்சு போட்டியிடதான் சீமானுக்கு பலம். எல்லா தேர்தலையும் போட்டியிடதான் சீமானுக்கு பலம். அப்படி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் ஈரோடு கிழக்கில் இடைத்தேர்தலையும் தன் லீடர்ஷிப்பு அடிபட்டுருமோன்னு பயந்து அச்சப்பட்டு களத்துக்குள்ள வராத எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை, அது மாறி மாறி பேசக்கூடிய எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை காலையில பாஜக எதிர்ப்புன்னும் சாயங்காலம் பாஜக ஆதரவுன்னும் பச்சோந்தி மாதிரி பேசக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஸ்டெடிவா தெளிவா எல்லா தேர்தலையும் போட்டியிடுவேன், தனித்தே போட்டியிடுவேன், ABCD ADMK BJP Congress DMK அனைவரையும் எதிர்ப்புன்னு துணிச்சலா நிற்கக்கூடிய சீமான் பலகீனப்படுத்துவாரு, கொங்கு மண்டலத்துக்குள்ளே பலகீனப்படுத்துவாருங்கிறத நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு கொங்கு மண்டல கூட்டம் இருக்கும், இணைய எழுச்சி கூட்டம் இருக்கும். அதைத்தான் அண்ணாமலையே SRM விழாவில் சொன்னாரு. அண்ணன் சொன்னா ஸ்டெடியா நிற்பாரு, சிலவங்க மாதிரி சரண்டர் ஆக மாட்டாரு, மாறி மாறி பேச மாட்டாரு, பச்சோந்தித்தனம் கிடையாது, குழப்பம் கிடையாது, தெளிவா இருப்பாரு, உறுதியான தெளிவான தலைவர்னு சீமான பேசுறாரு. அதனாலதான் இன்னைக்கு நீட்டை எதிர்த்து சென்னையில தலைநகரிலே சீமான் பேட்டி கொடுத்திருக்காரு. காங்கிரஸையும் திமுக அடிக்கிறாரு, இப்போ நீட்டை கொண்டு வரக்கூடிய பாஜக அடிக்கிறாரு. நான் மீண்டும் சொல்றேன், என்னோட நிலைப்பாடு வேறையா இருக்கலாம், ஆனா சீமான் தெளிவான உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கிறார். இதே எடப்பாடிக்கு சீமான் வச்ச இன்னொரு செக்கு தான் கொங்கு மண்டலத்துக்குள்ள வச்ச ஒரு செக்கு தான், ஒட்டுமொத்த தமிழகத்துக்குள்ள வச்ச செக்கு தான். அந்த மாறுபட்ட கருத்துக்கள் எனக்கும் சீமானுக்கு இருக்கலாம். ஆனா சீமானுக்கு நிலைப்பாடுங்கிறது தெளிவாட்டும் உறுதியாட்டும் நம்பகத்தன்மையாட்டும் கன்சிஸ்டண்டாட்டும் இருக்குது. எடப்பாடிக்கு நிலைப்பாடுக்கு கன்சிஸ்டன்சி கிடையாது. அவர் தெளிவா காஷ்மீர் பிரச்சனை இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், NDA அரசின் தோல்விங்கிறார், பாஜக அரசின் தோல்விங்கிறார். எனக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம், பட் சீமான் ஒரு கருத்தை தெள்ள தெளிவா சொல்றாரு. சிந்து நதி நீரை பாகிஸ்தானுக்கு போறதை தடுத்தது தவறுங்கிறார். அது மக்கள் மட்டுமல்ல, மரம், செடி, கொடிகள், மாடு, குரங்கு, யானை, புலி, உயிரினங்கள் அது இதுன்னு அவர் சொல்றாரு. நதி நீரை தடுக்க யாருக்கும் உரிமை கிடையாதுன்னு ஒரு அடி அடிக்கிறார். இது 20% அதிமுக ஓட்டர்ஸ் மத்தியில எடப்பாடி 24 எடுத்த ஸ்டாண்டு தான் கரெக்டு, 26 ஸ்டாண்டு தப்பு, சீமான் தான் தெளிவான ஸ்டாண்ட்ல இருக்கிறாரு, நம்ம அப்பவே சீமானுக்கு ஓட்டு போட்டிருக்கணும், இப்போ சீமானுக்கு ஓட்டு போடணுங்கிற ஒரு முடிவை அதிமுக 20% வாக்காளர் மத்தியில ஒரு எண்ணம் வருது. சீமான் ஸ்டெடியா நிற்கிறாரு, உறுதியா நிற்கிறாரு. கொள்கை அடிப்படையில் எனக்கு சீமானுக்கு மாறுபாடுகள் இருக்குதுங்கிறத நான் மீண்டும் மீண்டும் வற்புறுத்தியே சொல்றேன். ஆனா சீமானுக்கு கொள்கையை எடப்பாடி கிட்ட இருக்கிற விழுந்த 20% வாக்காளர்களை ஏத்துக்கிறாங்க. அவங்க கொங்கு மண்டலத்துல கணிசமான பேர் இருக்காங்க. ஸோ அந்த வாக்குகள் பொருந்தா கூட்டணி ஆகி தனக்கு வருங்கிற எதிர்பார்ப்பு சீமானுக்கு இருக்கு. அதை வெளிப்படுத்தக்கூடிய விதமா கோயம்புத்தூர் இன எழுச்சி கூட்டம் பெரிய அளவில் இருக்கும். ஸோ இன்னைக்கு தமிழ் மண்ணில் ஒரு ஸ்டெடியான நிலைப்பாட்டில் இருக்கிறது ரெண்டே ரெண்டு தலைவர்கள் தான். ஒன்று, அனைத்து தேர்தல்களிலும் போட்டி, 214 போட்டின்னு உறுதியா இருக்கக்கூடிய நாம் தமிழர் சீமான். இன்னொருத்தர் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், திமுக கழக தலைவர் முதல்வர் மு க ஸ்டாலின் தான். அவர் ஒரு கூட்டணி வச்சுட்டு கூட்டணி இண்டாக்டா அப்படி கொண்டு போயிட்டா இருக்கார். பாஜக எதிர்ப்புன்னு கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. எடப்பாடி பாஜகவை எதிர்த்தாதான் ஜெயிக்க முடியும், கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு இல்லைன்னா ஜெயிக்க முடியாது அப்படின்னு காலையில ஒரு முடிவு எடுப்பார். சாயங்காலம் பாஜகவுக்கு ஆதரவாட்டு பல்ட்டி அடிச்சு ஒரு முடிவை அவர் எடுப்பார். சீமான் தெளிவா ABCD எதிர்ப்புல உறுதியா இருக்கிறார். இந்த களம்தான் சீமானை வந்து மிகப்பெரிய ஒரு ஜம்பிங் கொண்டு போகக்கூடிய ஒரு களம். அதற்கான கட்டியங்கூறும் நிகழ்வாக தான் கோயம்புத்தூர் பொதுக்கூட்டம் இருக்கும், மாநாடு மாதிரி இருக்கும், மிகப்பெரிய எழுச்சி இருக்கும், தன்னெழுச்சியோட மக்கள் வருவாங்க. அது காரணம் சீமானின் தெளிவான நிலையான நிலைப்பாடு. காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று சொல்றது கிடையாது, பச்சோந்தித்தனம் கிடையாது, மாற்றி மாற்றி பேசுறது கிடையாது. தெளிவாகவே ஆன ஒரு நிலைப்பாடு அவர் இருக்கிறதான் காரணம். அதுல வந்து இன்னைக்கு ரெண்டே லீடர்கள் தான் அவங்க தெளிவான நிலைப்பாட்டில் இருக்காங்க. ஒன்று, சரியோ தப்போ தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பாஜக எதிர்ப்புல உறுதியா இருக்கிறாரு. இன்னொன்று, நாம் தமிழர் சீமான் திமுக எதிர்ப்புல, அண்ணா திமுக எதிர்ப்புல, பாஜக எதிர்ப்புல, காங்கிரஸ் எதிர்ப்புல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பேட்டிகள்லையும் மிக உறுதியாட்டும் தெளிவாட்டும் இருக்கிறாங்க. பலரும் வந்து சீமான் பாஜகவோட கூட்டணி போயிருவாருன்னாங்க. சீமான் பாஜக ஓட்டை தான் எடுக்கிறாரு. பெரியார் எதிர்ப்புன்னு பாஜக ஓட்டை எடுப்பாரு, திராவிட கட்சிகள் எதிர்ப்புன்னு பாஜக ஓட்டை எடுப்பாரு. அந்த ஓட்டு ஈரோடு கிழக்குல அண்ணாமலை நிற்காததை வச்சு பாஜக ஓட்டு எடுப்பாரு. அண்ணாமலை நீக்கத்தை பயன்படுத்தி பாஜக ஓட்டு எடுப்பாரு. மோடி பிரதமருக்காக விழுந்த ஓட்டு சட்டமன்றத்துக்கு வராதுன்னு பாஜக ஓட்டு எடுப்பாரு. ஸோ அந்த ஓட்டை எடுத்து வளரக்கூடிய இதைத்தான் சீமான் பார்ப்பாரே தவிர பாஜக கூட கூட்டணிக்கு போக போக மாட்டாருங்கிறத தெளிவுபடுத்த விதம் தான் அந்த காஷ்மீர் பிரச்சனையில சீமான் கூறிய கருத்துக்கள். அதுலேயும் சீமானுக்கு வந்து நுணுக்கமான சில புள்ளி விவரங்கள் தெரியும். புல்வாமா ஸ்ட்ரைக், அது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், மோடி இந்தியாவிலே பெருசா வந்தார். இமாச்சல்ல ராஜ்புட்டும் பிராமணர்களும் மோடியை தூக்கி நிறுத்தினாங்க. தேசபக்தியும் தேவபக்தியும் உள்ள பிராமணர்கள் மோடிக்கே போட்டாங்க. ராகுல் காந்திக்கு சிவகோத்திரம், ஜனுதாரி இந்து, பூநூல் அழிஞ்ச உயர்ந்த இதெல்லாம் யாரும் கண்டுக்கல. ஹரியானாவில் ஜாட்டுகள் 60% மேலே போட்டாங்க. ராஜஸ்தான், இப்படி பல மாநிலங்களில் 60% மேலே மோடிக்கு லீடர்ஷிப்புக்கு ஓட்டு விழுந்து. ஆனால் புல்வாமா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்த பிறகு இங்கே 2019 60% வர வேண்டிய அதிமுக அணி, பாஜக அதிமுக அணி, பாஜக வைகோ அண்ணன் ஓட்டை கழிச்சுட்டா 15 குறையாது. அதிமுக 45, 45 15 60 வரணும். அதிமுக, தேமுதிக, பாமக, பாஜக, ஏசி சண்முகம் எல்லாம் சேர்ந்து 60 வரணும். ஆனால் வந்தது 30 வந்தது. இதே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குக்கு வந்து ஏறி போச்சு பிராமணர்களும் ராஜ்புட் இருக்கக்கூடிய இமாச்சலில், ஜாட்டுகள் அதிகம் உள்ள ஹரியானாவில். ஆனால் தமிழ் மண்ணில் 30% அடிபட்டு போச்சு. இது எடப்பாடிக்கு தெரியுது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி அந்த காஷ்மீர் பிரச்சனைக்கு கருத்தே சொல்லலை. சீமான் சொல்லக்கூடிய கருத்துக்கு வெளிச்சம் கிடைச்சுன்னா தன்னுடைய 20% வாக்கு அதிமுக வாக்கு சீமானுக்கே பெருமளவு போயிருமோங்கிற அச்சம் அவர் மனசுல குடிகொள்ள ஆரம்பிச்சிட்டு, அதனால ஒப்புக்கு சப்பாட்டு ஒரு தீர்மானத்தை போட்டு நாம் கேவாஸ் தீர்மானத்தை போட்டு போறார். நான் சொன்னதெல்லாம் தரவுகளோட கூடிய விஷயங்கள். இந்த எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கி சீமானிசம், சீமான் தலைமை, போல்டான தலைமை, உறுதியான தலைமை, கருத்தை தெளிவாக சொல்லக்கூடிய தலைமை, அனைத்து தேர்தல்களையும் 214 தனிச்சு போட்டக்கூடிய தலைமைங்கிறத முன்னெடுத்து அவர் பெரிய சாதனை படைக்க போறாருங்கிறதுக்கு ஒரு கட்டியம் கூறக்கூடிய நிகழ்வாக தான் கோயம்புத்தூர் மாநாடு இருக்கும். சீமானை பற்றி பல வதந்திகளையும் பல தவறான கருத்துக்களை கூறியவர்களெல்லாம் கோயம்புத்தூர் மாநாட்டுக்கு பிறகு ஐயோ நாம சீமானுக்கு பப்ளிசிட்டியை கொடுத்துட்டோம், விளம்பரத்தை கொடுத்துட்டோங்கிறத உணர்வாங்க. ஐயநாதன் போன்றவர்கள் கூட சீமான் என்ன பேசுறாருங்கிறத கூட ஃபாலோ பண்ணாம தங்களை ஆசையை பேசுறாங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய சகோதரர், அது வேற. நான் சீமான் என்ன பேசுறாரு, எப்படி பேசுறாருங்கிறத பார்த்து ஃபாலோ பண்ணி என் கருத்தை சொல்றேன். ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள், குட்டையில் ஊறிய மட்டைகளை நார் நாரா உரிப்பண்ணா திமுக அண்ணா திமுக எதிர்த்து ஸ்டெடியா நிற்கிறாரு. இதுதான் சீமான். அப்ப பாஜக எதிர்ப்பு தெளிவா நிற்கிறாரு, காங்கிரஸ் எதிர்ப்பு, நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ் தான் இன்னைக்கு அடிக்கிறாரு. சோ இப்போ இன்னைக்கு நீட்டை நடத்துறது பாஜக, அதே அடிக்கிறாரு. அப்போ அவரோட நிலைப்பாடு எல்லாமே மிக தெளிவா இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில இன்னைக்கு நீட்டை பற்றி விமர்சனம் பண்றதுக்கு புதிசாக பலன் நிரூபிக்காத விஜய் தயங்குறாரு, இவர் எடப்பாடி தயங்குறாரு. அதை விட இது காஷ்மீர் விஷயத்தையும் சிந்து நதி நீர் தடுத்ததையும் விஜயும் எடப்பாடிக்கும் கருத்து சொல்லது கூட துணிச்சல் இல்லை. சீமான் எதுலையும் போல்டா லீடராட்டு கருத்து சொல்றார். ஸோ சீமான் ஒரு போல்டான லீடர் தான் அவர் பேக்கிங் வருது. அந்த போல்டான லீடர் தானுங்கிறத மீண்டும் உறுதிப்படுத்தக்கூடிய அளவுக்கு அவர் கோயம்புத்தூர்ல தன்னோட களத்தை தகவமைத்து ஆடுவார். பொறுத்திருந்து பாருங்க.
234 தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 25 வேட்பாளர்களை முதல் கட்டமாக வெளியிட்டாங்க நாம் தமிழர் கட்சி. இப்போ இந்த மாநாட்டிலேயே அடுத்த கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமா இந்த இதுலையுமே ஓரளவு வேட்பாளர்களை அவரை தேர்வு பண்ணி வச்சுட்டாரு. 5 பிராமணர்களை கூட வேட்பாளரை தேர்வு பண்ணி வச்சிருக்கிறார்.
5 பிராமணர்களை கேண்டிடேட்டாக போடுறாரு. பெரியார் எதிர்ப்புங்கிற நெகட்டிவ் மட்டும் இல்லை, பிராமண சமுதாயத்துக்கு பாசிட்டிவ் ஆட்டும் 5 பிராமணர்கள் கேண்டிடேட்டார். நாங்கள் தான் பிராமணர்கள் பிரதிநிதிகள் சொன்னவங்க 13 பேர் மாதிரி போக போறாங்க. நாங்கள் தான் பிராமணர்களின் பிரதிநிதின்னு சொல்லி ஊடகத்தில் இருக்க பிராமணர்கள் எல்லாம் ஒரு சில பிராமணர்கள்லாம் 13 பிராமணர்கள் பரிதாபமாக போனது மாதிரி போகக்கூடிய நிலைமை வருது. seeman வந்து பெரியார் எதிர்ப்பு, திராவிட கட்சிகள் எதிர்ப்புல பிராமணர் வாக்குகளையும் இந்த தேர்தலில் பெறுவதுங்கிறதுல உறுதியாக இருக்கிறாரு. ஸோ அவர் தேர்வு செய்யப்பட்ட வேட்பாளர்கள் 5 பிராமண சமூகத்தவர்களும் இருக்கிறாங்க, பெண்கள் இருக்காங்க, இளைஞர்கள் இருக்காங்க, ஐயங்காரன் கூட ஒருத்தர் இருக்கிறார்.
போன தேர்தலில் பார்த்தீங்கன்னா 117 ஆண்கள் 117 பெண்கள்னு சொல்லிட்டு பிரித்து தான் கொடுத்தாரு. இதில் என்ன மாதிரியான வேட்பாளர்களை தேர்வு செய்ய வாய்ப்பு இருக்குது சார்?
தொடர்ந்து 117 பெண்கள் கொடுக்கறதுனால பெண்கள் மத்தியில் ஒரு ஆதரவு வளையம் வந்து பெருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரம்பத்தில் அது ஏதோ கொடுக்குறாரு அது இதுன்னாங்க. இப்போ தொடர்ந்து 117 பெண்கள்னு சொல்லும்போது அதற்கு வந்து ஒரு ஆதரவு வளையம் பெண்கள் மத்தியில் 5வது முறை அதில் உறுதியாக நிற்கிறதுல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்கள்ங்கிறதை தாண்டி 5வது முறை உறுதியாக நிற்கிறாருங்கிறதுலே அவருக்கு வந்து பெரிய ஜம்ப் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அந்த உறுதித்தன்மை, அந்த ஹோப்பு seeman மேலே மக்களுக்கு கொடுக்கும். இப்போ விஜய் எல்லாம் கமலஹாசன் மாதிரி 2 எலெக்ஷன், கமலஹாசன் 2 எலெக்ஷன் நின்னாரு. விஜய் ஒரு எலெக்ஷன் கூட தாக்கு பிடிக்க மாட்டாருன்னு தான் விஜய் பார்க்குறாங்க. வரதுக்கு முன்னே வியாபாரம் பண்ணி அரசியல் வியாபாரியா போக நினைக்கிறாரு. கொடநாடு கொலையை பற்றி பேசல, பொள்ளாச்சி பாலியலை பற்றி பேசல, தீர்ப்பு வரப்போகுது. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு பற்றி பேசல, அதிமுக அமைச்சர்கள் ஊழலை பற்றி பேசல, சர்க்கார் படத்துல இலவசங்களுக்கு எதிராக பேசக்கூடிய விஜய் அரசியல்ல எடப்பாடியை நம்பி கட்சி ஆரம்பிச்சனால இலவசங்களுக்கு ஆதரவாக பேசுறாரு. விஜய் உங்களை நம்பி கட்சி ஆரம்பிச்சிங்களா, எடப்பாடியை நம்பி கட்சி ஆரம்பிச்சிங்களா? அப்ப வியாபாரத்துக்கு தானே கட்சி ஆரம்பிச்சிருங்க. ஜானார்கி சாமிக்கு 12 கோடி கொட்டி கொடுத்துருக்கீங்கன்னா எடப்பாடி கிட்ட அதை காம்பன்சேட் பண்ணிக்கலாங்கிறதானே உங்க நோக்கமா இருக்குது. இது வியாபார அரசியல் தானே. அது சீமானுக்கு அரசியல், கொள்கை அரசியல். 5வது முறை 214 தனிச்சு நிற்கிறாரு. இதுதான் மக்கள் மத்தியில வந்து அரசியல் வியாபாரிகளுக்கும் கொள்கை ரீதியாக இருக்கக்கூடிய சீமானுக்குள்ள வித்தியாசம் தெரிய வரும்போது விஜய மையமா வச்சு மாற்று எண்ணெய் பிரச்சாரம் பண்றாங்க இல்லையா, இந்தியா டுடே மணி எல்லாம் seeman மேல வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும், அந்த வன்மம் காழ்ப்புணர்ச்சி எல்லாம் அவங்கள்ட்ட நியாயம் இல்லைங்கிறனாலையும் தனிச்சு நிற்கக்கூடிய சீமான்ட்ட நியாயம் இருக்கும் போதும் தகுதியற்ற திறமையற்ற அரசியல் வியாபாரி விஜய் வந்து மக்கள் மத்தியில் அரசியல் வியாபாரிங்கிறது எக்ஸ்போஸ் ஆகி 234 கேண்டிடேட் போடுறதுக்கு எலிஜிபிலிட்டி இல்லாதவர்னு கொள்கையற்றவருங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆகி கமலஹாசன் விஜய் கம்பாரிசன், கமலஹாசன் seeman கம்பாரிசன் சீமானுக்கு எப்படி பிளஸ் கொடுத்ததோ அதே மாதிரி seeman விஜய் கம்பாரிசனும் மணி போன்றவர்கள் பேசுறதும் சீமானுக்கு மிகப்பெரிய ஜம்பை கொடுக்கும். துக்ளக் ஆசிரியர் சோ அவர்கள் சொல்ற மாதிரி ஈரோடு கிழக்கில் எடுத்த ஓட்டு தமிழக அளவிலையும் சீமானுக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு 2026 வந்து சீனமங்கில் மாதிரி சீமானுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். பொறுத்திருந்து பாருங்க. இந்த மாதிரி பட்ட மற்றவங்களோட பிரச்சாரங்கள் தான், அதர்ஸோட தவறுகள் தான், மற்றவங்களோட தவறு தான் சீமானை தூக்கி நிறுத்துது.
அதை வெளிப்படுத்தும் விதமாட்டு கோயம்புத்தூர் பொது இன எழுச்சி பொதுக்கூட்டம் அமையும்.
2026 தேர்தலில் எந்த கட்சிக்குள்ள கடும் போட்டி இருக்கும் சார்?
அணிகள்லாம் அமையிட்டு அது பிறகு நான் சொல்கிறேன். திமுக அணி 45% குறையாதுங்கிறது என் கருத்து. ஏன்னா அவங்க ஆர்கே நகரில் ஸ்டாலின் டெபாசிட் இழந்த போது, விடுதலை சிறுத்தைகள் 0.7 எடுத்த போது, 0.9 மதிமுக எடுத்த சூழ்நிலையில், 0.5% கம்யூனிஸ்ட் எடுத்த சூழ்நிலையில் 33% பலமே கொண்ட ஒரு அணி தான் அவங்களுக்கு வந்து ஜம்பாகி 53% வந்து அப்புறம் 45.5% வந்து இப்போ அவங்க வந்து 47% வாக்குகளை எடுத்திருக்காங்கன்னா 45% வாக்குகள் அவங்க கெமிஸ்ட்ரிக்கு இருக்குது. இது நான் வெளிப்படையாக சொல்கிறேன். நான் 2024 48% வாக்குகள் திமுக அணி வரும்னு சொன்னேன். 47 வந்தாங்க. 35 சீட்டு ஜெயிப்பாங்க, 4 தொகுதியில் ஃபைட்டுன்னு சொன்னேன். 39ஐயும் ஜெயித்துட்டாங்க. அவங்க 47% வாக்கும் எடுத்தாங்க. இப்பவும் அவங்களுக்கு வந்து 45% வாக்கு எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கதா தான் நான் கருதுறேன். காரணம் அவங்க அணி ஒரு கெமிஸ்ட்ரியோட அப்படி மெயின்டைன் ஆகுது. கோயம்புத்தூர் மாநாட்டில் ஒன்றா நிற்கிறாங்க, காஞ்சிபுரத்தில் நிற்கிறாங்க, இது சந்திரகுமார் பதவியேற்பு விழாவில் போய் நிற்கிறாங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே அவங்க ஒன்றா நிற்கக்கூடிய ஒரு கெமிஸ்ட்ரி அவங்கள்ட்ட இருக்குங்கிறத நான் மறுக்க விரும்பலை. ஸ்ட்ரென்த் வந்து அவங்களுக்கு 33ன்னா கெமிஸ்ட்ரி அதை வந்து 45க்கு மேலே கொண்டு போகுது. இந்த சூழல் தான் உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய சீமானுக்கு ஒரு பெரிய எழுச்சி கொடுக்கும். பொருந்தா கூட்டணி காலையில் ஏசிக்கிட்டு அண்ணாமலை கண்ணா பின்னாடி திட்டிக்கிட்டு அண்ணாமலையை மாற்றி அதுக்கு பிறகு ஒரு கூட்டணிங்கிற மாதிரிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள், பாஜக எதிர்ப்புங்கிறத எடப்பாடி பேசிக்கிட்டு அது பிறகு கூட்டணி போகும்போது பொருந்தா கூட்டணி எலிதவள நட்பாக தான் மக்கள் பார்ப்பாங்க. அதில் தனிச்சு நிற்கக்கூடிய சீமானுக்கு ஒரு பெரிய ஜம்பு கிடைக்கும் நான் உறுதியாக சொல்கிறேன். மற்றபடி என்ன கூட்டணி மீது எப்படி அமைதுங்கிறதில் பார்த்து அடுத்த கட்ட பேட்டியில் நான் சொல்கிறேன். அதே வேளையில் 20% எடப்பாடி வந்து மோடி எதிர்ப்பை பாஜக எதிர்ப்பை டைல்யூட் பண்ணது மோடியை பொறுத்தவரை அது ஒரு ப்ளஸ் தான்.
தேமுதிகவோட நிலைப்பாடு என்னவா இருக்கு சார்?
தேமுதிக நிலைப்பாடு ஜனவரி மாதம் சொல்கிறாங்க. அவங்க எடப்பாடியை நம்பி ஜெயிக்க முடியலங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. எடப்பாடியை நம்பி 2019 ஒரு சீட்டு அவங்களுக்கு ஜெயிக்க முடியல. 2024 எடப்பாடியை நம்பி ஜெயிக்க முடியல. குறிப்பாக கடலூரில் அவங்களுக்கு 27% வாக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது ரெட்டலைக்கு வந்து விழுப்புரத்தில் சிதம்பரத்தில் 35 36 வாக்கு டிரான்ஸ்ஃபர் ஆச்சு. சதவீத விழுக்காடு வாக்குகள் டிரான்ஸ்ஃபர் ஆச்சு, விழுந்தது. இதுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகலை. அதே மாதிரி தஞ்சாவூரில் 17 எடுக்கும்போது இவங்க நாகப்பட்டினம் மயிலாடுதுறையில் 22 23 எடுக்கிறாங்க. அப்போ அதிமுக வாக்கு முழுமையாக வந்து தேமுதிக விழாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ தேமுதிக பொறுத்தவரை அதிமுக நம்பி எப்படி வெற்றி பெற முடியுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அதே வேளை திமுக அணி ஹவுஸ் பிளாட்டும் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தேமுதிக அரசியல் மாற்றங்களை எதிர்கொண்டு ஜனவரி மாதம் தங்களோட முடிவை சொல்கிறாங்க.
இது யாரை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது சார்?
அது அன்னைக்குள்ள அரசியல் வரக்கூடிய சூழலை பொறுத்தா சொல்ல முடியும். நான் விருப்பத்துக்கு சொல்ல நான் எதையும் விரும்பல. திமுக அணி ஹவுஸ்ஃபுல். அதிமுக அணியில் எடப்பாடிக்கு ஜெயலலிதா 2011ஆம் ஆண்டு கூட்டணியில் 41 சீட்டு கொடுத்து 29 சீட்டை ஜெயிக்க வச்சாங்க. ஜெயலலிதாக்குள்ள ஈர்ப்பு சக்தி, Vote transferring capacity, spontaneous crowd pulling capacity, ஆளுமை எதுவுமே எடப்பாடிக்கு இல்லை. எடப்பாடியால் ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி எந்த கட்சிக்குமே இல்லை. ஏன் எடப்பாடி விழுப்புரத்தில் 36% வாக்கு பலம் இருந்தது, கண்டஸ்ட் பண்ணலை. நாம் தமிழர் அவங்க போராட்டத்துக்கெல்லாம் ஆதரவு தெரிவித்தாங்க. ஆனால் ரெட்டையில வாக்கில் 23% உதயசூரியனுக்கு போயிட்டு. யோசித்து பார்க்க முடியுதா? நம்ப முடியுதா? ஏசி ரூமில் இருந்து திமுக அண்ணா திமுக தான் பேசிட்டு இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு நான் கேட்குறேன், எப்படி ரெட்டையில வாக்கில் சீமான் உங்களுக்கு போராட்டத்துக்கு வந்து ஆதரவு தெரிவித்தோம், நான் அதிமுகவுக்கு ஆதரவாக இருந்தேன்னு ஓப்பனாக பேசியும் அதிமுக வாக்கில் அந்தியூர் சிவாவுக்கு 23% வாக்குகள் ரெட்டையில வாக்குகள் போயிட்டுன்னு சொன்னால் தேமுதிகவும் அதை உணர்றாங்க. எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை, அவரை நம்பி நிற்கக்கூடிய ஓட்டுகள் தேமுதிகவுக்கு வருமாங்கிறது டவுட்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா அவரை நம்பி வட தமிழகத்தில் இருக்கிறது வன்னியர் வாக்குகள் தான். அந்த வன்னியர் வாக்குகள் வந்து தேமுதிகவுக்கு வருமாங்கிறது ஒரு கேள்விக்குறிங்கன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வரல. இங்கே நீங்கள் 36% வன்னியர்கள் ஆதரவில் விழுப்புரத்திலையும் சிதம்பரத்திலையும் எடுத்த தேமுதிகவால் கடலூரில் எடுத்த அதிமுகவால் கடலூரில் தேமுதிகவை அந்த 36% கொண்டு போக முடியல. 27% தேமுதிக நின்னுறாங்க. ஸோ இதெல்லாம் தேமுதிக ஆய்வு பண்ணுறாங்க, பார்ப்பாங்க, இறுதி முடிவு எடுப்பாங்க, ஜனவரியில் எடுப்பாங்க. அவங்க ஒரு தவிர்க்க முடியாத சக்திங்கிறத நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு அவங்க முடிவுகள் இருக்கும்னு கருதுறேன்.
விஜய் வந்து அடுத்த கட்டமாக நகர்ந்திருக்காரு, பூத் கமிட்டி எல்லாம் அமைச்சிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
தனிச்சு 200 நிற்கிறாரா, அவர் தலைமையில் நிற்கிறாரா, யார் கூடயும் கூட்டணி போறாரா, என்ன முடிவு எடுக்க போறார்? யார் தலைமையிலும் கூட்டணி போனா அரசியல் வியாபாரம், பச்சையான வியாபாரம், கடைஞ்செடுத்த அது அரசியல். இன்னும் கடுமையான வார்த்தையை ஜான் ஆரோக்கியசாமிக்கும் ஆதரவு அடிச்சாங்க சொல்ல விரும்புறேன். அது அரசியல் டேஷ். நீ பலன் நிரூபிக்காம உன் பாப்புலாரிட்டியை உன் அப்பாவி ரசிகனை மூலதனமாக்கி ஒருத்தன் சீட்டை வாங்கிட்டு போனீங்கன்னா அதுக்கு பேர் என்ன? அரசியல் வியாபாரமா? வியாபாரத்தையும் தாண்டி பேசக்கூடிய மிக கடுமையான வார்த்தை அந்த இதுல. விஜய் தன்னை நம்பி கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரா? எடப்பாடி பழனிசாமியை நம்பி கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரா? மக்களை நம்பி கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரா? எடப்பாடி பழனிசாமியை நம்பி கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரா? கொள்கைக்காகவும் நாட்டு நலனுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரா? எடப்பாடிக்காக நோட்டுக்கு சீட்டுக்கு எடப்பாடி கிட்ட விலை போறதுக்கு ஜான் ஆரோக்கியசாமிக்கு ஃபண்ட் பண்ணி பல நிரூபிக்காதவருக்கே ஓட்டு இருக்க மாதிரி பிரச்சாரத்தை பண்ணி கடைசியா வந்து பாப்புலாரிட்டியை விலை பேசுறதுக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரா? விஜய் தான் தெளிவுபடுத்தணும். நான் பாராட்டுறேன். விஜய் அவர் தலைமையில் ஒரு அணி அமைச்சிட்டாலோ 214 அவர் கேண்டிடேட்டை போட்டுட்டாரோ நான் பாராட்டுறேன். அவர் 214 கேண்டு போடக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டியும் இல்லை, நோக்கமும் இல்லை, திறமையும் இல்லை. அது கெப்பாசிட்டி வேணும். அதனால தான் நான் சொல்றேன், விஜய் மையமாக வச்சு சீமானோட ஒப்பிட்டு இந்தியா டுடே மணி போன்றவங்க பேசுறது அல்டிமேட்டா மணிக்கே ரூட் ஷாக்காக இருக்கும், சீமானுக்கு ஒரு பெரிய லாபமாக வரும். மீண்டும் நான் சொல்றேன், விஜய் 214 போட்டு சத்திய அரசியல் பண்ணாருன்னா நான் அவரை வரவேற்கிறேன். நீ பாப்புலாரிட்டியை பலன் நிரூபிக்காம பாப்புலாரிட்டியை எடப்பாடி பலகீனப்பட்டு ஏமாந்துருவாருன்னு நினைச்சு எடப்பாடி கிட்ட அவன் பாப்புலாரிட்டியை வித்தியன்னா அது வியாபார அரசியல். அதையும் தாண்டி கடுமையான ஒரு வார்த்தையை சொல்றேன், வியாபார அரசியலையும் தாண்டி கடுமையான ஒரு வார்த்தையை சொல்றேன். அதை புரிஞ்சுக்கணும், விஜய் ரசிகர்கள் புரிஞ்சுக்கணும். அப்படி செய்தாருன்னா அது அத்தகைய அரசியல்ங்கிறத விஜய் ரசிகர்கள் ஒத்துக்கொள்வீர்களா? நீங்கள் ஒப்புக்கொள்வீர்களா? உங்கள் விஜய் வியாபாரி என்பதை ஒப்புக்கொள்கிறீர்களா? நான் ஏற்கனவே பச்சோந்திங்கிறத சொல்லிட்டேன்.
அம்மா தாயே உலகத்தை காக்கும் ரட்சகியே என்னையும் காப்பாற்றமானா என்னங்க அது? நீ பெரிய ஆக்ஷன் ஹீரோ படத்துல தான், நிஜத்துல ஜெயலலிதாவுக்கு 7 கட்ட அடியாள் 8 கட்ட அடியாள்களுக்கு அட்வைஸ்ல இப்படி கும்பிட்டா ஜெயலலிதா விட்டுருவாங்கன்னு சரண்டர் ஆகக்கூடிய ஆளு. என்னங்க உண்மைதானங்க, நான் பொய்யா சொல்றேன்? சீனிவாச ஐயங்கார் மகன் கமலஹாசன் ஜெயலலிதா இறங்கி வந்து விஸ்வரூபம் படத்துக்காக அவங்க இறங்கி வந்து பேட்டி கொடுத்தாங்க. ராஜ்நாத் சிங் விஸ்வரூபம் படத்துக்கு ஆதரவாக பேசணும், ஜெயலலிதா பதறிட்டு வந்து பேட்டி கொடுத்தாங்க. ஆனா இதே விஜய் அம்மா தாயே உலகத்தை காக்கிறச்சு என்னையும் காப்பாத்துமான்னு பிழைப்புவாதத்துக்காக சரண்டரான பிழைப்புவாதி. மறுக்கிறியா? ஜான ஆரோக்கியசாமி மறுக்கிறியா? ஆதவ் அர்ஜுனா மறுக்கிறியா? ஆதாரத்தை கொடுத்துட்டு மறுத்துப்பாரு. நான் சொல்றது உண்மை, அதை வச்சுதான் சொல்றேன். மோடியை பார்த்தீங்க, ராகுலை பார்த்தீங்க, கிணறு மாறக்கூடிய பச்சோந்தியா இருந்தீங்க. இப்பவும் சிவாஜி மாதிரி வந்து பலத்தை நிரூபிக்காம உங்க தலைமையில போகாம எடப்பாடி கிட்ட சீட்டை வாங்கிட்டு போறதுக்கு நிக்கிறீங்க. என்ன அர்த்தம்? சிவாஜி மாதிரி படு மோசமா போவீங்கன்னு அர்த்தம். சினிமாவும் பாதிக்கும்னு அர்த்தம். இந்த இடத்துக்குள்ளதான் சீமான் வந்து சுத்த வீரரா எல்லா தேர்தலும் நின்று 234 தொகுதியில் நிற்கக்கூடிய அளவுக்கு கமலஹாசனையும் தினகரனையும் பலவீனப்படுத்தினது மாதிரி என்டிஏ அண்ணாமலையையும், அண்ணாமலை இப்ப இல்லை, என்டிஏயும் இவர் எடப்பாடியும் பலவீனப்படுத்தி 26ல சாதிப்பாருங்கிற ஒரு சூழ்நிலையை விஜயை நம்பியும் விஜயை பற்றி பேசக்கூடியவங்களும் சீமானுக்கு அனுகூல சத்துருகளாட்டு, இந்தியா டுடே போன்ற மணி போன்றவர்கள் சீமானுக்கு அனுகூல சத்துருகளாட்டு இதை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. உண்மையிலே அவங்களுக்கு மனச்சாட்சியும் நேர்மையும் இருந்ததுன்னா உள்ளாட்சி தேர்தலில் மூணாவது வந்த ஆட்டு விஜய் ஒரு மோசடியை பண்ணாரு. சவுக்கு சங்கர் ஓடிட்டாரு, கஸ்தூரி சங்கர் ஓடிட்டாங்க, ஆதர் மாதேஷ் ஓடிட்டாப்புல. முடிஞ்சா இந்தியா டுடே மணி அதுக்கு பயிர் சொல்லட்டும். விஜய்க்கு மோசடியை ரவீந்திரன் துரைசாமி அம்பலப்படுத்தி எக்ஸ்போஸ் பண்ணி அடிக்கிறான். விஜய் ப்ரோ, நீங்க அன்னைக்கு பண்ணது மோசடி ப்ரோ, அதுக்கு எவிடன்ஸ் கிடையாது ப்ரோ, நீங்க பண்ணது மோசடி ப்ரோ. இந்தியா டுடே மணி இந்த மோசடிக்கு உங்கள்கிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா? அதை மறுக்கிறதுக்கு ஆதாரம் இருக்கா? India Today Mani, you are less இன்ஃபார்ம்டா இருக்கீங்க. இந்தியா டுடே மணி சவுக்கு சங்கர் ஓடுன இடம், கஸ்தூரி சங்கர் ஓடுற இடம், ஆதர் மாதேஷ் ஓடுன இடம், அதில் இந்தியா டுடே மணி எல்லாம் வந்து நிற்க முடியாது. அவரும் ஆதாரம் இருந்தா தானே பண்ண முடியும். விஜய்க்கு மோசடிக்கு இந்தியா டுடே மணி எங்க இருந்து ஆதாரத்தை கொண்டு வருவார்?
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி.